ஹாய் வீவர்ஸ் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த இடம் பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி மாவட்டம் திசையன்விளை தாலுகா மன்னார்புரம் மாநில நெடுஞ்சாலை அருகில், மிக அருகாமையில், அதாவது மாநில நெடுஞ்சாலையிலிருந்து நடந்து போகக்கூடிய தூரத்தில் தான் இந்த இடம் இருக்குது. மாநில நெடுஞ்சாலையிலே உங்களுக்கு மன்னார்புரம் மாநில நெடுஞ்சாலை, அதாவது மன்னார்புரத்திலிருந்து இட்டமொழி போகக்கூடிய இந்த மாநில நெடுஞ்சாலை ரோட்டு பக்கத்துலேயே வந்து உங்களுக்கு குளம் வருது. நடந்து போகக்கூடிய தூரத்தில் தான் உங்களுக்கு வந்து இந்த இடம் அமைஞ்சிருக்குங்க. மொத்தம் இதில் வந்து பத்து ஏக்கர் நல்ல செம்மண் நிலமானது அமைஞ்சிருக்குது. ஒரு ஏக்கருடைய விலை பன்னிரெண்டு லட்சம் ரூபா, ஒரு சென்டோட விலை பன்னிரெண்டாயிரம் ரூபா. கையெழுத்து பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு கையெழுத்து தான். தண்ணி வளம் பார்த்தீங்கன்னா அருகிலேயே உங்களுக்கு வந்து குளம் இருக்கிறதுனால ஒருபோதும் வற்றாத அளவுக்கு நிலத்தடி நீர் வந்து உங்களுக்கு எப்பவுமே உள்ளே இருக்கும். இந்த நிலத்தில் ஒரு சில இடங்கள்ல வந்து சொட்டு நீர் பாசனத்துக்குரிய பைப்பெல்லாம் பதிச்சிருக்காங்க கம்ப்ளீட்டாக. ஒரு சைடு கம்ப்ளீட்டாக பார்த்தீங்கன்னா இன்னொருத்தருடைய ஒரு நிலம், அதற்கான வேலி வந்து அவங்க நல்லபடியாக அமைச்சிருக்காங்க. அதில் வந்து விவசாயம் நடந்துட்டு இருக்குது. இதுதான் நான் சொன்ன அந்த சொட்டு நீருக்காக போட்ட அந்த பிவிசி பைப்புகள். இதுக்கு முன்னால் வந்து இதில் விவசாயம் முருங்கை மரம் வளர்த்து முருங்கைக்காய் விவசாயம் வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ அதில் உள்ள முருங்கை மரங்கள் வந்து நிறைய நிற்கிது. இப்போ விவசாயம் இல்லாமல் அப்படியே விட்டதுனால மழை பெய்து கொண்டும் நல்ல அந்த செடிகள் புல்லுகள்லாம் முளைச்சி எடுத்து நிற்கிது. பக்கத்தில் பார்த்தீங்கன்னா இதோட சேர்ந்த இடம் வந்து உங்களுக்கு நல்லா உழுது விவசாயம் பண்ணுவாங்க. அந்த இடத்த பார்க்கும்போது அந்த மண்ணோட தன்மை சேம் இதே மண்ணு தான்.
நல்ல ஒரு செழிப்புள்ள ஒரு இடமாக இருக்கிறது. காரணம் என்னென்னா இந்த குளம்தான். எப்பவுமே குளம் இருக்கும்போது உங்களுக்கு குளத்துல பல மாதங்கள் தண்ணி வந்து நின்று விவசாய நிலங்களுக்கு போயிட்டுருக்கும். ஸோ அந்த நிலத்தடி நீர் வந்து அந்த ஏரியாக்களில் வந்து நல்லா அதிகமாக இருக்கும். இதில் போர் போட்டோம்னா உங்களுக்கு ஒரு இருபது அடியிலே உங்களுக்கு முப்பது அடியில் தண்ணி வந்து வர்றது போல் உள்ள சுச்சுவேஷனில் தான் இது இருக்கும். மாவட்டம் பார்த்திங்கன்னா வந்து திருநெல்வேலி மாவட்டத்துக்கே இருக்கிறதுனால உங்களுக்கு வந்து தூத்துக்குடியை விட கொஞ்சம் விலை அதிகமாக இருக்கும். மட்டுமல்ல, இது மெயின் ரோடு பாருங்கள், ஹைவேஸில் பக்கத்தில் இருக்குது பாருங்கள். இப்போ நம்ம வெளியே வரோம். வெளியே வரும்போது குளத்தை சுற்றி தான் வந்துகிட்டே இருக்கும். குளம் தான், குளத்தோட சேர்ந்து தான் நமக்கு இருக்குது. ஸோ உங்களுக்கு இந்த இடம் வந்து நல்ல ஒரு விவசாயம் செய்வதற்கு ஏற்ற இடம். இது வந்து ஹைவேஸ் ஆகும், மாநில நெடுஞ்சாலை. இந்த இடம் வந்து உங்களுக்கு விவசாயத்துக்கு பெஸ்ட்டு நல்ல ஒரு இடம். பத்து ஏக்கர் தான் இருக்குது. உங்களுக்கு தேவையானால் மொத்தமாக கொடுப்பாங்க. கூப்பிடுங்க, உங்களுக்கு இடத்த காணிக்கிறோம். Okay, thank you.